அனைவருக்கும் வணக்கம். நான் SriSri Masilamani பேசுகிறேன். மிதுனம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். குரு பகவான் எந்த ராசியில இருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனது சொந்த ஆட்சி வீடான தனுசு ராசியில இருந்து அவரது நீச வீடான மகரம் ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வளவு காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை வரை ஆகும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும் மற்றும் என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அந்த பிரச்சனையில் இருந்து வெளிவருவதற்கு உண்டான சக்தி வாய்ந்த பரிகாரங்களை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் குரு பகவான் உங்க ராசிக்கு லாபஸ்தானங்களில் ஒன்றான ஏழாம் இடத்துல இருந்தாங்க. ஆனால் தற்போது நடந்த குரு பெயர்ச்சியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்க ராசிக்கு விரயஸ்தானங்களில் ஒன்றான எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதோடும் சனி பகவானுடன் இணையறாரு. இதனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அளவான நன்மைகள் மட்டுமே செய்யும். அடுத்தது உங்க உடல் ஆரோக்கியத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிற்சில உடல் உபாதைகள் அவ்வப்போது ஏற்படுத்துமே தவிர பெரிய அளவிலான பாதிப்புகள் எதையும் ஏற்படுத்தாது. நீங்க மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு சொந்தமான மற்றும் உங்க பொறுப்பில் இருக்கக்கூடிய விலையுயர்ந்த பொருள்களாகிய வெள்ளி மற்றும் தங்க ஆபரணங்களையும் வாகனம் மற்றும் பணங்களையும் மிகுந்த கவனத்துடனும் பாதுகாப்புடனும் வச்சுக்கணும். களவு போகும் அமைப்புகளும் இருக்குது. உங்க ராசிக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளின்படி நேரங்கள் கிடைக்கக்கூடிய போதெல்லாம் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வதோடும் அப்படியே ஆன்மீக வழிபாடுகளில் உள்ள பெரியோர்களின் ஆசீர்வாதங்களும் வாங்குதல் மிகவும் நல்லது. இன்னும் உங்க ராசிக்கு சாதகமான பலன்கள் தரக்கூடிய ஒரு அரிய வழி என்னன்னா, ஆன்மீக வழிகளில் வாழ்ந்து ஜீவசமாதி அடைந்தவர்களின் ஜீவசமாதிக்கோ அல்லது புகழ்பெற்ற சித்தர்களின் ஜீவசமாதிக்கோ ஒரு முறையாவது சென்று அங்கு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை அமைதியாக அமர்ந்து வந்தீர்கள் என்றால் போதுமானது. மந்திரங்கள் எதையும் சொல்லணுங்கிற அவசியங்கள் கிடையாது. பின்பு நீங்களே உணர்வீர்கள் பல விதங்களிலும் அற்புதங்கள் நடப்பதை. உங்க ஜாதகத்துல தற்போது நடக்கக்கூடிய திசா புத்தி அமைப்புகள் உங்களுக்கு சாதகமானதா நடந்துச்சுன்னா மிகப்பெரிய பிரபலங்களை சந்திக்கும் அரிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தும் மற்றும் அவர்களின் மூலம் உங்களுக்கு ஆதாயங்களும் கிடைக்கும். இதன் மூலியமா உங்களுக்கு வாழ்வில் மறக்க முடியாத இனிமையான சம்பவங்களும் நடைபெறும். அது மட்டும் அல்லாம உங்க ராசிக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இன்னும் ஒரு செய்தி உள்ளது. அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்க நீண்ட நாட்களாக கட்ட வேண்டிய கடன் தொகைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா அந்த கடன்கள் முழுவதும் அடைஞ்சிரும். குடும்ப உறவுகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவியரிடையே ஒற்றுமைகள் சீராக இருக்கும். மற்றும் திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தில் சிற்சில தடங்கல்கள் ஏற்பட்டு பிறகு திருமணங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்த பாதிப்புகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: ஆலய வழிபாடுகளில் வளர்புறை மற்றும் தேய்புரை காலங்களில் வரும் அஷ்டமி அன்று பைரவரை வழிபாடு செய்வதோடும் உங்களது பெயரில் அர்ச்சனை செய்து வர வேண்டும். அதோடு உங்களது வீட்டின் பூஜை அறையில் வியாழன் அன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணிக்குள் மண் விளக்குகளில் மூன்று நெய் தீபங்களும், சனிக்கிழமையன்று மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பதுக்குள் நல்லெண்ணெய் தீபங்களும் ஏற்றி வந்தால் தடைகள் நீங்கி சகல விதங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.